மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் மின்னணுவியல் மற்றும் தொடர்பியல் துறை சார்பாக பத்தாவது ஐ.இ.இ.இ. சர்வதேச கருத்தரங்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் மின்னணுவியல் மற்றும் தொடர்பியல் துறை சார்பாக பத்தாவது ஐ.இ.இ.இ. சர்வதேச கருத்தரங்கு ஏப்ரல் பன்னிரண்டு, பதிமூன்றாம் தேதிகளில் மத்திய நூலகத்தில் தொடர்பு மற்றும் சமிக்கை முறைகள் என்ற தலைப்பில் கல்லூரியின் தாளாளர் மற்றும் ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலையத்துறையின் துணைத் தலைவர் முனைவர் கோபா செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் முனைவர் ராஜா, கல்லூரி டீன் முனைவர் ராமசாமி அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் விழாவின் சர்வதேச மலரை முனைவர் அசுதோஷ் குமார் சிங் இயக்குனர் இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் போபால் அவர்கள் வெளியிட முனைவர் ஏ அல்போன்ஸ் பேராசிரியர் ஸ்கூல் ஆஃப் இ.இ.இ. நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் சிங்கப்பூர், முனைவர் பெங் வென் வோங் தலைமை செயல் அதிகாரி பில்பால் மலேசியா, முனைவர் லெனின் கோபால் இணை பேராசிரியர் சௌதாம்ப்டன் பல்கலைக்கழகம் மலேசியா, முனைவர் ஷூ ஐ ஆகியோர் பெற்றுக்கொண்டார்கள். இதில் இந்தியா, பின்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி மாணவர்கள் கலந்து கொண்டு புதிய தொழில்நுட்பங்களையும் திறன் மேம்பாடுகளையும் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்தார்கள். இதில் துறைத் தலைவர் முனைவர் மாலதி, முனைவர் திருமறை செல்வன் ஒருங்கிணைத்து கொடுத்து நன்றியுரையாற்றினார்கள். சுதானந்த நிர்வாக அலுவலர் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
Found in uh, one of the chemical engineering journal. It's not relevant to electrical engineering, but I just then also the face the same problem. Okay. So just lifted out from that, the Davidenko's method, and apply it onto my electromagnetic problem and then.
School of Physics, Nanyang Technological University, Singapore, by highlighting his remarkable
Sakthi Thirumathi Amma, and uh, with the kind support of.
We are very glad to welcome you all for our I triple E technically sponsored tenth International Conference on have lot to thank God. Let's raise up for Moola Mandiram and Tamil and attractive maintenance from our principal, Professor Doctor G. Raja sir, the budding support from our dean, Professor Doctor V. Ramaswamy sir, the charming and endless care from our head of department, Professor Doctor M. Malathi, and Chief.